நூறு கிராம் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு இருந்தால் போதும், கிலோ கணக்கில் ஜாங்கிரி செய்யலாம். ஜாங்கிரி செய்கிறது ரொம்ப பெரிய வேலை, ரொம்ப பெரிய கஷ்டம்னு நினைப்பீங்க. வீட்டிலே ரொம்ப எளிமையான மெத்தடில் நிறைய டிப்ஸோடு சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜாங்கிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஜாங்கிரி பண்ணுறதுக்காக நான் வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இந்த கப்பை பயன்படுத்தி அடுத்தடுத்த பொருள்களை அளந்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு உடச்ச உளுந்து சேர்க்காம இந்த மாதிரி உருட்டு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் நம்மளுடைய ஜாங்கிரி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா ரெண்டு முறை நல்லா மூணு முறை நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணியை ஊற்றி ஊற வச்சுக்கலாம். ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஊற வச்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊறட்டும். இதுக்கு இடையில சர்க்கரை பாகு காய்ச்சிக்கலாம். நம்ம உளுந்தம்பருப்பு அளந்த அதே கப்பை பயன்படுத்தி ஒரு கப் அளவுக்கு வந்து, அதாவது ஃபுல்லாக வந்து சர்க்கரை சேர்த்துருக்கேன். சர்க்கரை சேர்த்துட்டு முக்கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். முக்கால் கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விடுங்க. இது வந்து பாகு பதம் வரணும். சிறு கம்பி பதம் வந்தால் போதும். இதில் வந்து மூணு ஏலக்காய் தட்டிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு சிட்டிகை மட்டும் கேசரி கலர் வந்து சேர்த்துருக்கேன். ஃபுட் கலர் வந்து சேர்க்க விருப்பம் இருக்கவங்க சேர்த்துக்கோங்க, இல்லைனா ஸ்கிப் பண்ணிடலாம், டேஸ்ட்டு மாறாது. இந்த மாதிரி நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து ஒரு கம்பி பதம் வரணும். எடுத்து தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்டிக்கி கன்சிஸ்டன்சி வரணும். வந்ததுக்கப்புறம் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு அதை வந்து எடுத்து மூடி வச்சுருங்க. அதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா உளுந்தம்பருப்பு நல்லா ஊறி இருக்குது. இந்த மாதிரி டபுள் சைஸ் வந்ததுக்கப்புறம் மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும்தான் தண்ணி சேர்க்கணும். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். பாருங்கள், மிக்சியில் அரைச்ச மாதிரி இல்லை, கிரைண்டரில் அரைச்ச மாதிரி நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்குது பாருங்கள். அதோடைய கலர் வந்து நல்லா ஒயிட் கலர் வந்துச்சுனாலே உளுந்தம்பருப்பு நல்லா வெண்ணெய் மாதிரி அரைஞ்ச பக்கம். ஒரு சிட்டிகை மட்டும் கலர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி பதத்துக்கு இருக்கும். உளுந்த மாவு கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு உங்ககிட்ட இல்லைன்னா அரிசி மாவு, அதாவது இடியப்பத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கார்ன்ஃப்ளவர் மாவு, அரிசி மாவு இது ரெண்டுமே சேர்க்கறதுனால சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா மூணு நிமிஷத்துக்கு கையில் வச்சு நல்லா அடித்து அடித்து நம்ம வந்து பிசைஞ்சோம் அப்படின்னா நல்லா ப்ளஃபியாக வரும் நம்மளுடைய மாவு. அப்போ அந்த ஜாங்கிரி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பந்து பந்தாக நல்லா சூப்பராக வருங்க. அதனால் இந்த இடத்த வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிட வேண்டாம். நல்லா அடித்து அடித்து நல்லா பிசைஞ்சிட்டு இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி பால் பாக்கெட் கவர் எடுத்திருக்கேன். எல்லார்கிட்டேயும் வந்து பைப்பிங் பேக் இருக்காது, பால் பாக்கெட் கவர் இருக்கும். இந்த பால் பாக்கெட் கவரை கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் சின்னதாக ஒரு ஹோல் போட்டுக்கோங்க.
ஹோல் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்ச மாவை அதில் நல்லா ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிவிட்டு குழிப்பணியார சட்டியை வந்து நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த குழிகள்லாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா மிதமான ஹீட்டில் நல்லா சூடு வந்ததுக்கப்புறம் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கொதிக்கக்கூடாது. மிதமான ஹீட்டில் வச்சு லைட்டாக சூடு வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்ச இந்த மாவை பயன்படுத்தி இந்த மாதிரி சுற்றிக்கங்க. நம்ம வந்து கடாயில் போட்டு சுற்றும்போது ஷேப்பே வராது. ஆனால் இந்த குழிப்பணியார சட்டியில் நம்ம வந்து செய்யும்போது அந்த ஜாங்கிரியெல்லாம் விலகி போகாமல் அந்த குழிகள்லே கரெக்டான ஒரு ஷேப்லேயே இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து குழிப்பணியார சட்டியை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட வந்து கண்டிப்பாக குழிப்பணியார சட்டி இருக்கும். அந்த குழிப்பணியார சட்டியை பயன்படுத்தி இந்த மாதிரி மினி ஜாங்கிரி வந்து செஞ்சுருங்க.
ரெண்டு சைடும்
திருப்பி திருப்பி வேக விட்டிங்கன்னா மூணு நிமிஷத்துலேயே ஜாங்கிரி வந்து ரெடி ஆயிரும். பாருங்கள், குழிகளில் ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே இருக்குது. மறுபடியும் வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி ரெண்டு கோடு போட்டுட்டு அது மேலே வந்து இந்த மாதிரி நல்லா அப்படி ரவுண்டாக பிழிஞ்சு பிழிஞ்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு அழகான ஒரு ஷேப்பில் ஜாங்கிரி வந்து கிடச்சிரும். பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ ஈஸியாக இருக்குது. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடுங்க. ஈஸியாக மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு உண்மைக்குமே நீங்கள் பேக்கரியில் வாங்கி சாப்பிட்ட ஜாங்கிரி டேஸ்ட்டில் அப்படியே இருக்குங்க. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஜாங்கிரி செய்கிறதெல்லாம் ரொம்ப பெரிய வேலைப்பா, ரொம்ப பெரிய கஷ்டமான வேலை. அது பேக்கரியில் மட்டும்தான் கிடைக்கும், வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு யோசிக்கவே யோசிக்காதீங்க. ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் டக்குன்னு கொஞ்சம் உளுந்தம்பருப்பை ஊற வச்சுட்டு இந்த மாதிரி அரைச்சி குழிப்பணியார சட்டியில் ஜாங்கிரி செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக நம்ம வீட்டு சுட்டிஸ் குழந்தைங்கள்லாம் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொதுவாக பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் ஜாங்கிரி பிடிக்காதுன்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இருக்க முடியாது. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டு ஒரு சைடு வெந்ததுக்கப்புறம் அடுத்த சைடு திருப்பி விட்டு மறுபடியும் இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். இது வேகிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா மூணு நிமிஷம்தான் ஆகும், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது. உளுந்தம்பருப்பை மட்டும் ஊற வச்சுட்டா அஞ்சு நிமிஷத்துலேயே நமக்கு வந்து சூப்பரான நல்ல ஜூஸியான ஜாங்கிரி வந்து ரெடி ஆயிரும். மேலே நல்லா மொறுமொறுப்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் அந்த ஜீரா பாவெல்லாம் நல்லா உறிஞ்சிக்கிட்டு மேலே நல்லா ட்ரையாகவும் சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. ஜீரா வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா அப்படி தேன் மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம வந்து ரெடி பண்ண ஜாங்கிரி எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டு ரெண்டு சைடும் மட்டும் நல்லா திருப்பி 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 விட்டு எடுத்துடணும். உடனே அதில் ஊற வச்சிடக்கூடாது. ஊற வச்சிட்டிங்கன்னா ஜூஸியாக ஆகிடும். டக்குன்னு எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருங்க. ஒரு டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம். குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டால் கண்டிப்பாக செஞ்சு கொடுத்து அசத்துங்க. வருகின்ற தீபாவளிக்கு இந்த ஜாங்கிரியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணுங்கள்.